அனைவருக்கும் ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள காங்கேயம் என்ற இடத்துல சிவன்மலை ஆண்டவர் கோயில் அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த சிவன்மலை ஆண்டவர் கோயிலில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, அங்கே ஒரு பெட்டி வைக்கப்பட்டிருக்கும். அந்த பெட்டியில் மக்கள், அதாகப்பட்டது வருகின்ற பக்தர்கள் கனவுல எம்பெருமான் முருகபெருமான் தோன்றி ஒவ்வொரு பொருளை வைக்க சொல்லுவாங்க. அந்த பொருளை வைக்க சொல்லும்பொழுது அந்த கோயில் நிர்வாகத்தோட அந்த பக்தர் பேசி முடிவு பண்ணி அந்த பொருளை அங்கே வைப்பாங்க. இது ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் ஒவ்வொரு ஆண்டுகள்லையும் வைக்கக்கூடியது இந்த பொருட்கள். அப்போ இந்த பொருட்கள் வைக்கும் பொழுது அது ஒரு தாக்கத்தை நம்மளுடைய சமுதாயத்திலையும் நம்மளுடைய நாட்டுக்கும் ஏற்படுத்தும். இப்போ ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு மாதம் வைப்பாங்க. அப்போ அதனுடைய தாக்கம் நம்ம நாட்டை ஏற்படுத்துதுன்னு சொன்னோம். அப்போ இந்த காலகட்டங்களில் வைக்கப்பட்ட பொருள் என்ன அப்படின்னாக்க, சிவன்மலை ஆண்டவருடைய பெட்டியில் வைக்கப்பட்டது நெல். நெல் அப்படின்னாலே நாம் என்ன நினைப்போம் அப்படின்னாக்க, விவசாயம், விவசாய சம்பந்தப்பட்டது நெல். அப்போ அந்த விவசாய சம்பந்தப்பட்ட நெல் நல்லபடியாக இருக்குது அப்படின்னு சொன்னாலே நமக்கு இந்த ஆண்டு, அதாகப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு விவசாயம் செழிக்கும். விவசாயம் செழிச்சா விவசாயிகள் நல்ல நிலைக்கு வருவாங்க. விவசாயிகள்கிட்ட பொருளாதாரம் உயரும். எப்போ விவசாயிங்க நல்லா இருக்காங்களோ அப்போ அரிசி விலை மற்றும் பருப்பு விலை மற்றும் உற்பத்தி விலை அத்தனையும் குறையும். இப்போ இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பொருட்களுடைய உற்பத்தி விலை கொஞ்சம் கூடியிருக்கு, அது நாமளே பார்த்துருக்கோம். அரிசி விலை இந்த காலகட்டங்களில் கூடிக்கிட்டே வருது. கிட்டத்தட்ட சராசரியாக அறுபது ரூபா வரலும் அரிசி விற்குது. அதனால் நம்மளுடைய மத்திய அரசு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னாக்க, பாரத் அரிசி அப்படின்ட்டு விற்கிறாங்க. அது மிக குறைவாக விற்கிறாங்க. அப்போ இந்த விவசாயம் செழித்தால் கண்டிப்பாக நாட்டில் முன்னேற்றம் ஏற்படுமா? முன்னேற்றம் ஏற்படும். அப்போ இந்த காலகட்டங்களில் இந்த வருடம் நம்மளுடைய சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் நெல் வைக்கப்பட்டதால் இந்த வருடம் விவசாயம் செழிக்கும் என்று மக்கள் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. எப்போ மக்கள் மகிழ்ச்சி அடைவாங்க? வரப்புயர நெல் உயரும், நெல் உயர நீர் உயரும், நீர் உயர உயரும். அப்போ விவசாயிங்க சந்தோஷமாக இருந்தால் நம்ம மக்கள் எல்லாமே சந்தோஷமாக இருப்பாங்க. இப்போ இந்த திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயத்தில் அமைந்துள்ள சிவன்மலை, இந்த மலையில் வீற்றிருக்கிற சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் பிரசித்தி பெற்றது அப்படின்னாக்க இங்கு வீற்றிருக்கும் முருக பெருமான். காலங்காலமாக இந்த பகுதியில் உள்ள பக்தர்களின் கனவில் தோன்றி ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை உத்தரவு பெற்று உத்தரவு பெட்டியில் வைக்கிறதுக்கு எம்பெருமான் முருகப்பெருமானே கனவில் வந்து ஆணையிடுகிறார். அப்போ அந்த காலகட்டங்களில் இந்த கனவுல வந்த பக்தருக்கு அதை கோயில் நிர்வாகத்தில் செஞ்சிட்டு சொல்லுவாங்க. சொன்ன விட்டு அங்கே உள்ள சிவாச்சாரியார் பூ போட்டு பார்ப்பார். பூ போட்டு பார்க்கும்போது உத்தரவு, அதாவது சம்மதம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக அந்த பொருளை வைப்பாங்க. இப்படி நடத்தி முடிக்கிறது பல காலமாக நம்மளுடைய இந்த கோயிலில் உள்ள வழக்கம். இவ்வாறு வைக்கும் பொருட்களில் அப்பகுதியினர் உத்தரவு பெட்டியில் வைத்து வழிபடுவாங்க. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, எல்லாரும் சுவாமியை கும்பிடுவோம், முருகன், வள்ளி தெய்வான சமேத உள்ள முருகன். ஆனால் அந்த பெட்டியில் வைக்கின்ற பொருளையும் வர பக்தர்கள் பயபக்தியோட கற்பூரம், தூப தீபம், சாந் சம்பிராணி, சந்தனம், குங்குமம் போட்டு வழிபடுவாங்க. அப்போ இந்த வழிபாடு ஒரு தனி சிறப்பு இருக்குது. இந்த கோயிலுக்கு மட்டுமே உள்ளது இந்த வழிபாடு. இவ்வாறு உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை பொருட்கப்படும் பொருட்கள் எதிர்மறை மற்றும் நேர்மறையான சமூகத்தில் பிரதிபலிக்கிறது என்கிறாங்க. அப்போ அந்த கிராம மக்கள் அந்த உத்தரவு பெட்டியில் வைத்து வழிபடுகின்ற பொருட்கள், பூஜை செய்யப்படுகிற பொருட்கள் மறு உத்தரவு வரும் வரை அங்கேயே வச்சு பூஜை செய்வாங்க. அப்போ பூஜை செய்யப்பட்ட பழைய பொருட்கள் அடுத்த பொருள் வர வரலும் அங்கேயே இருந்து அதுக்கு நித்தியவதி பூஜைகள் உண்டு. எம்பெருமான் முருகனுக்கு என்ன பூஜை உண்டோ அதே மாதிரி பூஜை உண்டு. இவ்வாறு பூஜை செய்யப்படும் பொருள் நம்மை சுற்றி ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அல்லது நமக்கு நடப்பதை முன்கூட்டியே உணர்த்தக்கூடியதாகவும் இருக்கும் என்பது நம்மளுடைய ஐதீகம். இந்த நாள் வர இப்படியே இது பிரதிபலிக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் மாதம் நிறைப்படி நெல் வைத்து பூஜை செய்யப்பட்டது. அதே போல் நடப்பாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணு வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் மூணு வருஷம் என்னைக்கு வச்சிருக்கிறாங்க அப்படின்னாக்க தை அமாவாசையான ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆண்டவனுடைய அந்த உத்தரவு பெட்டியில் நிறைப்படி நெல் வைக்கப்பட்டு பூஜை செய்யப்பட்டது. இதனால் இந்த ஆண்டு நெல் தொடர்பான தாக்கம் ஏற்படும் அப்படின்னு எல்லாருமே கணிக்கிறாங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் விவசாயம் செழிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அரிது. அப்போ அந்த திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் உள்ள சுப்பிரமணியர் ஓடு உத்தரவு பெட்டியில் நெல்மணி வைக்கப்பட்டிருக்கு. எப்போ நெல்மணி வச்சாச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக இந்த வருஷம் விவசாயம் செழிப்படையும். விவசாயம்னா அரிசி மட்டும் கிடையாது, அரிசி, பருப்பு, உளுந்து மற்றும் பழ வகைகள் அத்தனையுமே செழிக்கும். மழை மாதம் மும்மாறி பொழியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்போ உத்தரவு கிடைச்சிருச்சோ அப்போ வானம் நல்லபடியாக இருக்கும், நீருக்கு பஞ்சம் இருக்காது. அப்போ இந்த உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்ட நிறைப்படி நெல் கண்டிப்பாக நம்மளுடைய பாரத தேசத்தையும் நம்மளுடைய தமிழ்நாட்டையும் நல்ல நெல் உற்பத்தி மற்றும் நெல் விளைச்சல்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களில் கிடைக்கும் அப்படின்றது எம்பெருமான் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு அருகே உள்ள எம்பெருமான் சுப்பிரமணியருடைய உத்தரவு பெட்டியில் கிடைச்சது. நாமும் இதை பயன்பெறுவோம். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா நாங்கள் போடுற அத்தனை ஆன்மீக தொடர்புடைய மற்றும் ஜோதிட தொடர்புடைய அத்தனை தகவல்களும் கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் உங்களுடைய உற்றார் உறவினரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.